கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர்களிடம் எனக்கு காணிக்கை கொண்டு வர சொல்லு என்றார். மனப்பூர்வமாய் உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் எனக்கு காணிக்கையை வாங்குவீர்களாக என்று சொன்னார். பாக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து எதற்காக அவங்கள்ட்ட காணிக்கை கேட்டார்னா, அவர்கள் மத்தியில அவர் வாசம் பண்ணுவதற்காக, அது அவருக்கு ஒரு ஆசரிப்பு கூடாரம் எழுப்பப்படுவதற்காக காணிக்கை கேட்டார்னு பாக்குறோம். ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு வகையான காணிக்கைகளை பட்டியல் போட்டு சொல்லுவாரு. அந்த பதினாறு வகையான காணிக்கைகளை வந்து இஸ்ரவேல் புத்திரர்களை கொண்டு வர சொல்லுவாரு. ஆனா இஸ்ரவேல் புத்திரர்கள் கொண்டு வந்தது பதினாறு அல்ல, பதினேழு காணிக்கைகளை கொண்டு வந்தாங்கன்னு பாக்குறோம். அவங்க கொண்டு வந்த அந்த பதினேழாவது காணிக்கை ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றதும் மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதுமா இருந்ததுன்னு பாக்குறோம். அந்த காணிக்கை அவர்களுடைய முழு மனது, அதாவது கர்த்தர் சொன்னாரு, முழு மனதுடன் வந்து பாத்தீங்கன்னா உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் காணிக்கையை வாங்குவீர்களாகன்னாரு. உண்மையிலே இஸ்ரவேல் புத்திரர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனப்பூர்வமாக முழு மனதுடன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க காணிக்கையை கொண்டு வந்தாங்க. அந்த காணிக்கையின் மூலம் ஆசரிப்பு கூடாரம் எழுப்பப்பட்டது. அங்கு தேவனுடைய மகிமை இறங்கி வந்ததுன்னு பாக்குறோம். எங்கெல்லாம் ஜனங்களுடைய பங்களிப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் கட்டாயமா தேவனுடைய மகிமை இறங்கி வரும். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா சாலமோன் ஆலயம் கட்டும் பொழுதும் அங்கு தேவனுடைய மகிமை இறங்கி வந்தது. காரணம், அங்கேயும் ஜனங்களோட பங்களிப்பு இருந்தது. எஸ்ரா, நெகேமியா, செருபாபேல் கட்டின ஆலயங்கள்லையும் ஜனங்களுடைய பங்களிப்பு இருந்ததுனால அங்கேயும் பாத்தீங்கன்னா தேவனுடைய மகிமை இறங்கி வந்ததுன்னு பாக்குறோம். அதே மாதிரிதான் நம்மளுடைய கொடைக்கானல் Mount Zion Lutheran திருச்சபையிலையும் பாத்தீங்கன்னா தேவனுடைய மகிமை முழுவதுமாக இறங்கி வந்திருக்கு. அதற்கு காரணம் இந்த ஆலயம் கட்டப்பட்டது பாத்தீங்கன்னா ஜனங்களுடைய பங்களிப்புல உருவானதான் நம்முடைய ஆலயம். அதற்கு முழு முதற் காரணமா இருந்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு இளம் மிஷினரிகள். அவங்களுடைய முழு வைராக்கியத்துல, அதாவது அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ஐந்தின் படி வாங்குகிறதை காட்டிலும் கொடுப்பதே பாக்கியம் என்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின்படியே முழு வைராக்கியத்தின்படி உருவானதுதான் நம்முடைய தேவாலயம் பாக்குறோம். இப்போ இந்த இருபத்தி நாலு மிஷினரிகளை பாத்தீங்கன்னா முதலாம் உலக போருக்கு அடுத்த ஆண்டுகள்ல அமெரிக்க மிசோரி லுத்தரன் வந்து தென்னிந்தியாவிற்கு அனுப்பி வைக்குதுன்னு பாக்குறோம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஆண்டுகளின் பின்பகுதியில பாத்தீங்கன்னா சினாட் தன்னுடைய ஊழியத்தை தென்னிந்தியாவில் ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தன் பதினான்காவது ஆண்டுகள் வரைக்கும் பாத்தீங்கன்னா மிஷினரிகளுக்கு இந்த மலைப்பகுதிகள்ல தங்குறதுக்கு இடவசதி இல்லை. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிஷன் போர்டு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூன்று மாத காலம் வந்து விடுமுறை மட்டும் வழங்குது. ஆரம்ப காலத்துல மிஷினரிகள் வந்து எப்போதாவது தான் மலைப்பகுதிகளுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய போக்குவரத்து மற்றும் தங்கும் இடங்களுக்கான செலவுகள் எல்லாம் வந்து மிஷன் போர்டு ஏத்துக்கிட்டதுன்னு பாக்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வரைக்கும் மிஷினரிகள் வந்து ஒரு பள்ளியுடன் கூடிய ஒரு மலைவாசஸ்தலம் மற்றும் வருடாந்திர ஓய்வு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அத்தியாவசிய தேவையா இருந்ததுன்னு பாக்குறோம். இதே நேரம் தான் அவங்களுடைய அதிர்ஷ்டவசமாக பாத்தீங்கன்னா இந்த லாக்கெண்ட் வளாகம் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள இந்த லாக்கெண்ட் வளாகம் அவங்களுக்கு கிடைத்தது. இதை வந்து ஸ்காட்லாந்தை சேர்ந்த திரு டேவிட் மெக்னாய்டு அவர்களுடைய வாரிசுகளிடம் இருந்து ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்துக்கு இதை வாங்கும்போது இங்க வந்து ஆப்டன் மற்றும் டன்மேர் இரண்டு கட்டடங்கள் இருந்தன. ஆப்டன் வந்து தெற்கிலும் டன்மேர் வந்து கிழக்கிலும் இருந்தது. இந்த இரண்டு வீடுகளில வந்து மிஷினரிமார்களுக்காக தலா நாலு குடும்பங்களுக்கான கூடுதல் வசதியை வந்து சினாட் செய்து கொடுத்ததுன்னு பாக்குறோம். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மிஷினரிகளுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய குழந்தைகளுக்கு விடுதியுடன் கூடிய பள்ளி இருந்தால் நன்றாக இருக்கும்னு அவங்க விரும்பினாங்க. ஏன்னா மிஷினரிகள் வந்து ஊழியத்துக்கு போகும்போது குழந்தைகளை வந்து கூடவே அழைச்சிட்டு போக வேண்டியதா இருந்து அவங்கள தனியா விட்டுட்டு போக முடியல. அப்படி போகும்போது அந்த குழந்தைகளோட கல்வி வந்து பாதிக்கப்படுது. இப்ப பள்ளி ஆரம்பிக்கிற காலம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களோட அம்மா தான் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஆசிரியராகவும் இருந்தாங்க. இப்போ குழந்தைகளுக்காக விடுதியுடன் கூடிய பள்ளி வேண்டும்னு மிஷினரிகள் விரும்பினாங்க. சினாட் அவர்களுக்காக வந்து ஒரு முயற்சி செய்தது. விடுதியுடன் கூடிய பள்ளியை ஆரம்பிக்க அமெரிக்காவில இருந்து திரு அண்ட் திருமதி லோரி குடும்பத்தை வந்து இந்தியாவிற்கு அனுப்புது. ஆனா அவங்க இந்தியாவிற்குள்ள வரும்பொழுது என்னன்னா அவங்க தடை செய்யப்படுறாங்க. காரணம் என்ன, முதலாம் உலக போர் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு நாட்டுல இருந்து மற்ற நாட்டுக்கு சென்று வர இலவசமா போயிட்டு வந்தாங்க. ஆனா இங்க இந்த முதலாம் உலக போருக்கு அடுத்த ஆண்டுகள்ல பகைமைகள் இருந்ததுனால எந்த ஒரு நாட்டுல இருந்து மற்ற ஒரு நாட்டுக்கு போகணும்னா விசா இல்லாமல் அனுமதி இல்லைன்ற ஒரு முடிவுக்கு எல்லா தேசிய நாடுகளும் சேர்ந்து முடிவெடுத்ததுன்னு பாக்குறோம். அதனால இவங்களால இந்தியாவிற்குள்ள நுழைய முடியல, இவங்களோட திட்டம் தோல்வி அடையுது. இவங்க திரும்பி அமெரிக்காவுக்கு போறாங்க. அதுக்கடுத்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா திரு அண்ட் திருமதி பால் பச்மேன் வந்து அவங்க வந்து இந்தியாவுக்கு வர்றாங்க. அவங்க வந்து இந்த பள்ளியை வந்து நிறுவுறாங்கன்னு பாக்குறோம். அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த மிஷினரிகளுக்கு வந்து என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த முதலாம் உலக போருக்கு அப்புறம் இந்த பகைமைகள்லாம் கொஞ்சம் மறைஞ்சதுக்கு அப்புறம் மத்த எல்லா மிஷினரிகளும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா எல்லா க மிஷினரிகளும் வந்து இங்க வந்து அவங்களுடைய ஊழியங்களை ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல வந்து சின்னாட் வந்து என்ன செய்யுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மற்றும் இருபத்தி மூணுக்குள்ள இருபது பேர் கொண்ட குழுவை அனுப்புது. அதுக்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு மற்றும் முப்பதுக்குள்ள வந்து இருபத்தி நாலு பேர் கொண்ட மற்றொரு குழுவை அனுப்புது. இந்த இருபத்தி நாலு பேர் கொண்ட இந்த இளம் மிஷினரிகள் தான் பாத்தீங்கன்னா கொடைக்கானல் சமூகத்துல மிசோரி லுத்தரன்ஸ்ன்ற அந்த பெயரை பாத்தீங்கன்னா சமூக ரீதியாகவும் விளையாட்டு ரீதியாகவும் பாத்தீங்கன்னா இறையியல் ரீதியாகவும் எல்லாத்துக்கும் வந்து தெரிய வைத்தாங்கன்னு பாக்குறோம். இப்போ இந்த மிஷினரிகள் வந்து இருக்கும்போது இவங்க வந்து ஒரே இடத்துல இங்க லாக்கண்ட் வளாகத்திலேயே வந்து இவங்க இருந்தாலுமே பாத்தீங்கன்னா இவங்களை வந்து மற்ற இடங்களுக்கு கொடைக்கானல் சுற்று வட்டாரத்துல உள்ள எல்லா இடங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஊழியத்துக்கு போவாங்க. அப்படி அவங்க வந்து ஊழியத்துக்கு போகும்போது ஆனா ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் கட்டாயமா வந்து ஆராதனைக்கு இங்க வந்து லாக்கண்ட் வளாகத்துல கூட ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து ஆராதிக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை. அப்ப டன்மேர்ல வந்து இருபத்தெட்டுக்கு பதினைந்துன்ற அளவுல வந்து ஒரு பெரிய அறை இருந்தது. அந்த அறையில தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஆராதிக்க ஆரம்பிச்சாங்க. ஞாயிற்றுக்கிழமையில அந்த அறை வந்து ஆராதனை கூடமாகவும் மற்ற நாட்கள் அது திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் வந்து பிள்ளைகளுக்கு பாடசாலையாகவும் அது இருந்ததுன்னு பாக்குறோம். திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் பாடசாலையா இருக்கிற அந்த இதை வந்து ஆராதனை கூடமா மாற்றி அமைக்கிறதுன்றது மிஷினரிகளுக்கு கொஞ்சம் சிரமமான வேலையா இருந்தது. அது மட்டுமல்ல, விசுவாசிகள் அதிகமாக அதிகமாக நிறைய பேர் வந்து அறைக்கு வெளியே நின்று பிரசங்கங்க கேட் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுதுன்னு பாக்குறோம். அதனால அவங்களுக்கு வந்து ஒரு தேவாலயம் இருந்தால் நன்றாக இருக்கும்னு அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்தது. அவங்களுடைய ஆசைக்கு அப்பாற்பட்ட விதமா சினாட் ஒரு முடிவு பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுல நடந்த பொது மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆலயம் கட்டுறதுக்காக ஒரு ஆய்வு நடத்தப்படுது. அந்த ஆய்வுல நாற்பத்தி எட்டுக்கு பதினஞ்சுன்ற சைஸ்ல இந்த ஸ்ட்ரெஸ்கள் எதுவுமே இல்லாம கோபுரங்கள் இல்லாம ஒரு ஆலயம் சாதாரண முறையில கட்டி தரலாம், அதற்குரிய மானியத்தை சினாட் ஏற்றுக்கொள்ளும்னு முடிவு செய்யப்படுது. இப்ப இந்த ஆலயம் கட்டலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த ஆலயம் கட்டுறதுக்கான அனுமதியை கோரணும்னா அதுக்கு வந்து தென்னிந்தியாவுல சரியான கட்டிடக்கலை வல்லுநர்கள் இல்லாதனால இந்த அனுமதிக்கு முதன்மை காரணமான அமெரிக்காவை சேர்ந்த தேவாலய கட்டிடக்கலை நிபுணரான திரு ரெவரல் எஃப் ஆர் வெஃபர் அவர்கிட்ட வந்து அனுமதிக்கு முன் அனுமதி கோர்றாங்க. அப்ப வந்து அவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தா இதை ஆய்வு பண்ணி இதை வந்து கட் ஆலயம் கட்டலான்னு ஒரு முடிவுக்கு வராரு. ஆனா இவங்க கொடுத்த அந்த வரைபடத்தை அவர் ஏத்துக்காம அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்காட்லாந்துல பதினோராம் நூற்றாண்டுல கட்டப்பட்டுள்ள ஒரு தேவாலயத்தின் வரைபடங்கள் முழுவதையும் வந்து அவர் நகல் எடுத்து கொண்டு வந்து சமர்ப்பிக்க முன் வர்றாரு. ஆனா அவர் போடுற ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, அவருடைய அறிவுரையின் படிதான் தேவாலயம் கட்டணும்னு முடிவு சொல்றாரு. அப்ப மிஷினரிகள் வந்து அதற்கு ஒத்துக்கொள்றாங்க. அவருடைய அவர் வந்து எல்லா வரைபடங்களையும் நகல் எடுத்து கொண்டு வந்து தராரு. அவருடைய அறிவுரையின்படியே தான் அந்த தேவாலயம் கட்டப்படுது. அவருடைய அறிவுரையின்படி கட்டப்பட்டதுனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய Mount Zion Mount Zion Lutheran தேவாலயம் அவருடைய கட்டடக்கலை திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அனுமதி வரைபடங்கள் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்துட்டாரு. இப்ப வரைபடத்துல இருக்கிற அந்த இதை வந்து யதார்த்தத்துக்கு கொண்டு வரணும், கட்டடமா கொண்டு வரணும். அதற்கு வந்து ஹில் ஸ்டேஷன் அதிகாரிகள்கிட்ட வந்து அனுமதி வாங்க வேண்டியது இருந்தது. அப்போது இங்க ஹில் ஸ்டேஷன் அதிகாரிகளா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா மெசர்ஸ் ரிச்சர்ட்ஸ் மற்றும் சூல்ஸ் மூணு பேர் இருந்தாங்க. அவங்க மூணு பேர்கிட்டையும் வந்து அதி அவங்க மூணு பேர்கிட்ட வந்து அப்ரூவல் வாங்கியாச்சு. அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பில்டிங் வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அவருடைய ஆலோசனையின்படியே தான் இந்த வந்து கட்டடம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டடத்துக்கு தேவையான பொருட்கள்னு பாத்தீங்கன்னா நிறைய இது பாத்தீங்கன்னா நம்ம உள்ளூர் கொடைக்கானல்லே கிடைக்குது. ஆனா வந்து ஒரு சில பொருட்கள் தான் வந்து நம்ம வந்து வெளியூர்ல இருந்து இறக்குமதி செய்யற மாதிரி ஆகுது. இப்ப நம்மளுடைய ஆலயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய ஆலயத்தினுடைய சுவர்கள் சுவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது இன்ச்சு கணத்துல அதிகமான கணத்துல உள்ள ஆலயம். அதுக்கு அதுக்கு வந்து க கற்கள்லாம் வந்து நம்ம பக்கத்துல இந்த கார்டன் இருக்கு இல்லையா, அந்த கார்டன் தான் அப்ப வந்து குவாரியா இருந்தது. அதுலயே தான் வந்து இந்த கற்கள்லாம் வந்து வெட்டி எடுத்திருக்காங்க. அது வந்து குவாரியாவே இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஒரு பால் பச்மென் தான் வந்து என்ன செஞ்சாருன்னா அதை வந்து திருப்பி கார்டனை மா அது அந்த குவாரி எப்படி இருந்ததோ அதே அமைப்புல வந்து அதை வந்து கார்டனா மாத்திருக்காருன்னு பாக்குறோம். அவருடைய மேற்பார்வையில தான் நம்மளுடைய ஆலயம் வந்து கட்டப்பட்டது. இப்ப வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்துல வந்து இந்த நம்மளுடைய ஆலயத்தோட ஸ்ட்ரக்சர் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னாடி உள்ள அந்த சிறிய ரூம் வந்து நார்த்தெக்ஸ்ன்னுவாங்க. நீங்க அமர்ந்திருக்கிற இந்த இடம் வந்து நேவுன்னு சொல்லுவாங்க. இதோட உயரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு அடி உயருது. அதுக்கடுத்து அந்த நார்த்தெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நார்த்தெக்ஸ் வந்து அதுக்கு மேல வந்து கோபுரங்கள் வந்து உயருதுன்னு பாக்குறோம். இப்போ இந்த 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 சான்சலர் வளைவுகள் இருக்கு. இந்த சான்சலர் வளைவுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினாறு அடி கேப்ல இருக்குது. ஆனா இந்த இவ்வளவு பெரிய சான்சலர் வளைவுக்குரிய இந்த சின்ன பில்லர்கள்லாம் பாத்தீங்கன்னா அது எப்படி தாங்கி நிக்குதுன்னு உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல்ல உள்ளூர் குவாரிகள்ல இருந்து இதுவும் இன்னும் கொஞ்சம் பத்தாத கற்கள்லாம் வந்து அங்கிருந்து வெட்டி எடுக்கப்பட்டது. அங்கிருந்து அந்த கற்கள்லாம் வந்து கொண்டுட்டு வர்றதுக்கு வந்து நம்மளுடைய தமிழ் ஆட்களால முடியலைன்றதுக்காக வலிமை மிக்க கொஞ்சம் ஆப்கானிய வீரர்கள், ஆப்கானிய வேலையாட்களை வந்து இவங்க வச்சிருக்காங்க. அவங்களோட ஒத்துழைப்போட இந்த கட்டடம் வந்து கட்டப்பட்டதுன்னு பாக்குறோம். அது மட்டும் இல்ல, இங்க வந்து எல்லாமே வந்து இப்ப இந்த ஸ்ட்ரெஸ்ஸுகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த இடம் வாங்கும் போது நிறைய யூக்கலிப்டஸ் மரம் இருந்துச்சு. நம்ம ஆலயம் கட்டுறதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த யூக்கலிப்டஸ் மரத்தை பூராமே வெட்டி எடுத்தாங்க. அந்த யூக்கலிப்டஸ் மரத்துல இருந்து தான் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுகள்லாம் போடப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மேல போட்டுக்க அந்த துத்தநாக தாள்கள், வெளியில உள்ள அந்த குயிலான் ஓடுகள் மற்றும் இந்த தேக்கு மரத்திலான பல இந்த அலங்கார பொருட்கள் இவைகள் மட்டும்தான் பாத்தீங்கன்னா வந்து வெள் மதுராவில வந்து லாரியில ஏற்றி கொண்டு வந்தாங்க. அதுக்கடுத்து இந்த வண்ண கண்ணாடிகள்லாம் வந்து கல்கத்தாவில இருந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்புறம் நம்ம ஆலயத்துல வெளியில இருக்கிற ரெண்டு இங்கிட்டு இங்கிட்டு இருக்கிற ரெண்டு இரும்பு விளக்குகள் இருக்கும். அது வந்து நம்ம உள்ளூர் கொல்லர்களை வச்சு வந்து அடிச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நார்த்தெக்ஸ்ல இருந்து மேல வந்து அந்த கோபுரம் உயருது. அதுக்கு மேல அந்த சான்சலர் வளைவும் போடுறதுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது இப்ப நம்ம இப்ப உட்கார்ந்து பார்க்கும்போது அது ஈஸியா தெரியுது. ஆனா அப்ப வந்து அது வந்து கஷ்டமான வேலை. அப்ப வந்து ஒரு மேல ஒரு பெரிய தளம் அமைத்து அது தளத்துல இருந்து கிரவுண்டுக்கு வந்து ஒரு பெரிய பாலம் போட்டிருப்பாங்க. அந்த பாலத்துல பாத்தீங்கன்னா கீழ இருந்து கயிறு கட்டி கற்களை, பெரிய கற்களை மேல ஏத்துவாங்க. அப்ப மேல தமிழர்கள் வந்து எட்டு பேர் நிப்பாங்க, கீழே வந்து ஆப்கானியர் வந்து அவங்களுக்கு ஈக்குவலா நாலு பேர் தான் நிப்பாட்டிருப்பாங்க. இப்ப அந்த கற்களை வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சியர் லீடர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ஓ இ லுகுன்னு சத்தம் போட்டுட்டு என்ன செய்வாங்க, அவங்க வந்து அதை மேல கொடி தள்ளுவாங்க. அதே நேரத்துல நம்ம தமிழ் ஆளுங்களோட பாஷை தெரியும்ல, ஏழேலோ ஐலசான்னு சொல்லிட்டு அவங்க வந்து இழுப்பாங்க. இப்ப வந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த இதுக்குள்ள அப்படி ஒரு ஒற்றுமையா செய்யும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு நல்லிணக்கமும் ஒரு ஒற்றுமை இருந்துச்சு. இப்போ அந்த பெரிய நார்த்தெக்ஸ் அந்த கோபுரமும் சரி, இந்த சான்சலர் வளைவும் சரி, அவங்களுக்கு வந்து செய்து முடிக்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் பிடித்ததுன்னு பாக்குறோம். இப்ப இந்த நம்மளுடைய கட்டடத்துக்கான இதை பார்த்துட்டோம். ஆனா இந்த நம்மளுடைய கட்டடத்துக்கான இப்ப பணம் எப்படி கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, பதினெட்டாவது நூற்றா பதினெட்டாவது மாநாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடக்கும்போது அங்க வந்து என்ன செய்யணும்னா, இந்த ஆலயத்துக்குன்னு வந்து டொனேஷன் வசூல் பண்றாங்க, ரூபாய் ரெண்டாயிரம் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து உள்ளூர்ல வந்து விசுவாசிகள் மத்தியில நாலாயிரத்தி இருநூறு கிடைக்குது. அப்புறம் வந்து இங்க களத்துல உள்ள மிஷினரிகள்கிட்ட வந்து ரூபாய் பத்தாயிரம். அப்புறம் மிஷினரிகள்லாம் என்னன்னா ஒரு முடிவு பண்ணாங்கன்னா, அவங்க எல்லாருமே வந்து ஆளுக்கு வந்து தலா அவங்களுடைய ஒவ்வொரு மாத சம்பளத்தையும் வந்து இந்த ஆலய கட்டுமான பணிக்குன்னு கொடுக்கணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவின்படி பாத்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி நாலாயிரத்துக்கு நம்முடைய ஆலயம் கட்டி முடிக்கப்படுது. கட்டி முடிக்கப்படும் போது இது கடன் இல்லாமல் கட்டி முடிக்கப்பட்டதுன்னு பாக்குறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த பைப் ஆர்கன் இருக்கு இல்லையா, அந்த பைப் ஆர்கன் அவங்களுடைய ஆராதனைக்கு இந்த பைப் ஆர்கன் அவங்களுக்கு வேணும்னு ஒரு ஆசையும் ஒரு ஏக்கமும் இருந்துச்சுன்னு பாக்குறோம். இந்த பைப் ஆர்கன் வாங்குறேன்னா ரெண்டாயிரம் டாலர் இருந்தா கூட பத்தாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. எப்படி வாங்குறதுன்னு அவங்க யோசித்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துலதான் அவங்களுக்கு வந்து லூயிஸ் வாரியத்துல இருந்து அவங்களுக்கு வந்து இந்த பைப் ஆர்கன் வந்து ஃப்ரீயா கிடைச்சதுன்னு பாக்குறோம். ஆனா இந்த பைப் ஆர்கனை அவங்க அங்க இருந்து நம்ம இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு மட்டுமே ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து பாத்தீங்கன்னா வரியா செலுத்திருக்காங்க. ஆனா அந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்துன்றது அவங்களுக்கு அப்ப பெரிய அமௌண்ட் தான். ஆனாலும் பரவாயில்ல, இந்த பைப் ஆர்கன் வேணுன்றதுக்காகவே அவங்க வந்து இந்த பணத்தை செலுத்தி இதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்காக என்னன்னா இந்த ஆலயத்துல வந்து கொஞ்சம் ஆடம்பரமான செலவுகள்லாம் தவிர்த்திருக்காங்கன்னு பாக்குறோம். ஏன்னா இந்த கல்கத்தாவில இருந்து வரவழைக்கப்பட்ட இந்த கண்ணாடியும் பாத்தீங்கன்னா சாதாரண கதிற்றல் கண்ணாடி தான், இது வண்ண கண்ணாடி இல்லை. ஏன்னா அந்த வண்ண கண்ணாடி போட்டாக்கா அதுக்கு ஒரு செலவாகும், அதனால அதை குறைச்சிட்டாங்க. மற்றும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுகள்லாம் போடாம அப்ப வந்து இந்த ஸ்லேட் கூரை போடுறதா இருந்துச்சு. ஆனா அது போட்டாலும் செலவாகும் தான் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை போட்டு இந்த துத்தநாக தாள்களை போட்டிருக்காங்கன்னு பாக்குறோம். அப்போ முடிஞ்ச அளவுக்கு அவங்க இந்த செலவுகளை எல்லாம் குறைச்சி இந்த பைப் ஆர்கானை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கே இது கவனிப்பாரற்று தான் கிடக்குது.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து பெல்ரிங்கரின் மேடைக்கு மேல வந்து மணி இருக்கு. அந்த மணியை வந்து யார் கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு டாக்டர் தியோ அவங்க ஞாபகார்த்தமா அவங்களோட மனைவி வந்து இந்த மணியை கொடுத்தாங்க. அப்புறம் இந்த ஞானஸ்தான தொட்டிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மிஷினரி வந்து அவருடைய சொந்த செலவுல வந்து செய்திருக்காரு. அப்புறம் வந்து இந்த பின்னாடி இருக்க பலிபீடம், இந்த விரிவுரையாளர் மேடை எல்லாமே வந்து தலா முப்பத்தைந்து முப்பத்தைந்து ரூபாய்க்கு வந்து எல்லாமே செய்திருக்கிறாங்கன்னு பாக்குறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா மே மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்துல கட்ட கட்டுமான பணி ஆரம்பிச்சு ஏப்ரல் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இந்த கட்டுமான பணி வந்து முடிச்சிருக்காங்க. முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆலய அர்ப்பணிப்பு நாள்ல பாத்தீங்கன்னா மூன்று பண்டிகை தினமா பண்டிகை ஆராதனையா இது கொண்டாடப்பட்டதுன்னு போட்டிருக்கு. மூன்று பண்டிகை ஆராதனையில வந்து பாத்தீங்கன்னா முதல் ஆராதனையை வந்து ரெவரல் ரெவரல் ஏஜே லூயிட்ஸ் நடத்தினாரு. பிற்பகல் ஆராதனையை வந்து ரெவரல் காட்ஸ் எம் ஜோர்டன் நடத்தினாரு. பகல் ஆராதனை, அதாவது மதிய தமிழ் ஆராதனையை வந்து போதகர் பால் முல்லர் நடத்தினான்னு பாக்குறோம். இந்த வந்து பாத்தீங்கன்னா இவங்க மட்டும் கொண்டாடல, கொடைக்கானல்ல உள்ள எல்லா குடியிருப்புகளும் சேர்ந்து அவங்களோட சேர்ந்து ஒரு திருவிழா மாதிரியே அந்த ஆராதனைகளை கொண்டாடுனாங்கன்னு பாக்குறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஈஸ்டர் தினத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க மேல வந்து இந்த கோபுரம் இருக்கு, கோபுரத்துக்கு மேல ஐவியால் மூடப்பட்ட இடம் இருக்கு. அங்க வந்து இருந்துட்டு என்ன செய்வாங்கன்னா ட்ரம்ஸ் வாசித்து இந்த எல்லா இடத்துக்கும் கேட்கற மாதிரி காலையில ஐந்து மணிக்கு ட்ரம்ஸ் வாசிப்பாங்க. எல்லாரோடையும் சேர்ந்து இவங்க வந்து ஈஸ்டரை கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த கார்டன்ல வந்து எல்லாரும் வந்து சம சமமா உட்காந்து சாப்பாடுலாம் சாப்பிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஐக்கியமா இருந்திருக்காங்கன்னு பாக்குறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மிஷினரிகள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து அவங்களுடைய சுய நலத்துக்காகவோ அல்லது அவங்களுக்காகவோ வந்து கட்டடங்கள் க இந்த மாதிரி தேவாலயங்கள்லாம் அமைக்கிறது இல்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுறதுக்காகவும் நம்மள மாதிரி ஆட்கள் வந்து ஆண்டவரோட இதுல வந்து மேன்மை ஆன்மீகத்துல மேன்மைப்படுறதுக்காகவுமே அவங்க வந்து ஆண்டவருக்காக வந்து இந்த ஆலயத்தை கட்டுறாங்க. நாம வந்து இங்க கூடி வரும்போது ஆண்டவருடைய நாமம் நம்முடைய இந்த மகிமைப்படுவதாக. ஆமென்.